என்னடி இது?
அதோட அம்மா எங்க?
அவங்க அம்மா யாரு?
அவங்க அம்மாவை காணுப்பா.
ஐயே.
இல்ல, அதோட அம்மா எங்க?
அவங்க அம்மாங்க ஏ கொன்று விட்டாயா? அடப்பாவி, திருட்டு இருக்கி. ஐயோ, என்ன முத்தம் கொடுக்குற எலிக்கு?
முத்திக்கலா.
குழந்தையா?
முத்திக்கலா குழந்தை.
என்ன குழந்தை அது? முயல் குட்டியா?
அது யாரோட பிள்ளை ரியா? அது யாரோட குழந்தை அது?
ம்?
நம்ம நீனா? நீ இது இதோட அம்மா யாரு? இதோட அம்மா யாரு?
ஐயோ.
இதோட அம்மா யாரு? நீ தான் அம்மாவா? சரி சரி.
அதான் அந்த குட்டிக்கு நீ அம்மாவா? ம். சரி, பாவு யார் கொடுப்பா? பாவு அதுக்கு பாவு பாவு அதுக்கு பாவு கொண்டு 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 வாய் பிடிக்காதே ஐயோ.
பாப்பு குடுத்து. பாப்பு குடிச்சிக்கிட்டு இருக்கு.
பாப்பு குடிக்குதா? பாப்பு குடிக்குதா? சரி, நான் போகிறேன். ஓ வேணாம், வீட்டுக்கு போய். யார் அவங்க அம்மா? யாரு அவங்க அம்மா? அங்கே பார்த்துப்போம்.
அவங்க அம்மா பார்க்கணுமா?
அது யார் பிள்ளை? கேளு பாப்பா நீ.
அதோட அம்மா எங்கன்னு சொல்லு, அது போட்டும். அது பாப்பு குடிக்குது, நீ வீட்டுக்கு போய.
கேளு கேளு, அது பிள்ளை யாரு நீ? அவங்க அம்மா எங்க?
அவங்க அம்மா எங்கன்னு சொல்லு, அது போட்டும். குழந்தையோட அம்மா எங்க? குழந்தையோட அம்மா எங்க? அது அந்த அம்மா பெரிய அம்மா கொடுத்து கொடுத்தாரு மேல.
ம்?
அதை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு பிடிக்கிட்டா. அது அம்மா எங்க? இதோட அம்மா ரியா தான் அம்மா.
முயல் குட்டி, முயல் குட்டி அது. ஐயோ ஐயோ, கொல்றாளே கொல்றாளே கொல்றாளே. ஐயோ பாவம். ஐயோ ஐயோ, செத்துப்புட்டு செத்துட்டு.
கை கொடுத்து.
கை கொடுக்க. ஐயோ, காட்டாத. ஐயா தூங்குற. ஆ? ஐயோ, கொண்டு செத்து விட்டியா? செத்து விட்டா? கொண்டுட்டியா?
அடி அடி.
அங்கே வாய் பழக்குது பாரு, வாய் பழக்குது பாரு. அவங்க அம்மாட்ட விடு, அவங்க அம்மாட்ட ஒன்று விடு. அதான் அவங்க அம்மாட்ட விடு.